ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அவள் அழுததை விட அவள் சொல்லிய அந்த வார்த்தைகள் அவனை புரட்டி போட்டது. சின்ன பெண் வயசு கோளாறில் வந்த ஆர்வத்தால் இந்த உறவில் ஈடுபட்டாலும் அது அவளை பாதிப்பதை விட அவள் அம்மாவை, அவள் உறவுகளை அசிங்கப்படுத்துமே என்று அவள் அழுதது அவனுக்கு அவள் மேல் ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்தது. ஏனென்றால் இந்த வயதில் செய்த தப்பை ஒத்துக்கொள்ள பெரிய மனிதர்களே யோசிக்கிறார்கள், பொய் சொல்கிறார்கள். இவள் இப்படி பேசியது அவனுக்கு ஏதோ ஒரு இடத்தில் அவனை குளிர்வித்தது. ஒரு பெண்ணிடம் இவன் நடந்து கொண்ட முறை தவறு, இதற்கு அவனும் கண்டிப்பாக தண்டனை உண்டு. ஆனால் உங்களோடு சேர்ந்து நான் ஒத்துழைத்தேன் என்ற அந்த வார்த்தையில் யாரும் இவன் பக்கம் விரல் நீட்ட முடியாது. இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் என் இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் என்னை போன்ற ஆண்களின் கண்களில் தவறான நேரத்தில்தான் படுகிறார்கள். ஏன் ஒன்பது வருடங்களுக்கு முன்பு இவள் என் கண்ணில் பட்டிருந்தால் இவளை என் பொண்டாட்டியாய் கொத்தி கொண்டு போயிருப்பேனே என்று அவன் நினைத்த போது, சீ எருமை, அவ அப்ப குழந்தையா இருந்திருப்பா என்றது அவன் மனசாட்சி. இதோ பாரு, ஒரு தடவை தப்பு பண்ணினா வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போயிடாது. உனக்குன்னு ஒருத்தன் வரும் முன் அவனிடம் உண்மையை சொல்லிடு. என்னது உண்மையை சொல்றதா என்று வாய்விட்டு சிரித்த கனி, எங்களை மாதிரி இல்லாத வீட்டு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதே கஷ்டம், அதிலும் என்ன மாதிரி கெட்டுப்போனவளை யார் கல்யாணம் பண்ணிக்குவா? வேண்டாம், நான் கதவை வேண்டாம் நான் கதவை திறந்து பரிபூரணமாக அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டேன். இப்போ எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. அதனால் ஒருத்தனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி அவன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம். இந்த விஷயம் நடந்ததே தெரியக்கூடாது யாருக்கும். என்ன பண்ணலாம் என்று அவள் யோசிக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவா என்று அவன் கேட்க, அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா என்று கேட்க, ஆகிடுச்சு, ஒரு பொண்ணு, ஏழு வயசாகுது என்றான். ஆத்தாடி, நல்லா இருக்கிற குடும்பத்தில் நாகப்பாம்பு நுழையிற மாதிரி நான் வரமாட்டேன் என்றாள். ஆனால் எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைதான். உனக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் ரொம்ப, அதுதான் எனக்கு ஒரு தடையாக தெரியுது. என் அம்மா எனக்கு மறு திரு மறு கல்யாணம் பண்ண ஏழு வருஷமாக பெண் தேடுறாங்க என்றான். என்னது ஏழு வருஷமாவா? அப்போ உங்கள் மனைவி? ம் இருக்கா என்றவன் தன் குடும்பம், திருமண வாழ்க்கை, மனோகரியின் வியாதி, அதன் பின் நடந்தது, இப்போ மகளின் வியாதி, அவள் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற பயம், அம்மாவிற்காக மகளை விட்டு ஒதுங்கி நிற்பது என்று சொல்லி வருத்தப்பட்டான். என் அம்மாவுக்கு எனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும் என்று ஆசை, எனக்காக பொண்ணு தேடுறாங்க. இந்த வியாதி என் இந்த வியாதி எனக்கு எனக்கும் இருக்குமோ என்று யாரும் கொடுக்க முன் வரலை. அதை மீறி வருபவர்களிடம் சொத்து எல்லாம் என் பேத்திக்குத்தான், என் மகளுக்கு இன்னும் டைவர்ஸ் கிடைக்கலை, கிடைக்க விடமாட்டேன், கடைசி வரை என் மகள் வாழாத மாதிரி அவனும் வாழக்கூடாது என்று பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால் என் இளமை உணர்வுகள் இரவில் கனவாகவும் கற்பனையிலும் நான் வாழ்கிறேன். அதில் கூட மனோகரி கூட நான் வாழலை, முகம் இல்லா என் கற்பனை பெண்ணோட தான் வாழ்கிறேன். உன் கூட நான் வாழ்ந்ததும் அப்படித்தான் என்றான். சற்று நேரம் யோசித்த கனிநீலா, நாம் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றாள். ஒரு நிமிடம் சந்தோஷமாக பார்த்தவன், வேண்டாம் புள்ள, நான் தான் ஏதோ ஒரு சுயநலத்தில் கேட்டுட்டேன். வேண்டாம், நீ சின்ன பொண்ணு, இந்த காலத்து பசங்க இதையெல்லாம் பெருசாக நினைக்கிறது இல்லை. உன்னை உனக்காக ஏற்றுக்கிறவன் வருவான். எனக்கு முப்பத்தி மூணு வயசு, வேண்டாம் புள்ள. ஆனால் இனி எனக்கு கல்யாண ஆசையே வரக்கூடாது, வராது. ஏன்னா ஒரு சின்ன பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவன் நான். எப்படி இந்த போதையால் எப்படி இந்த போதையால் நான் கெடுத்தேனோ, பாவம் உன் என்னால் உன் வாழ்க்கை கெட்டுப்போச்சு. இனி நான் குடிக்கவே மாட்டேன். இந்த குடியால தானே நான் உன்கிட்ட முறை தவறி போனேன் என்றான். இதோ பாருங்க, நான் வசதி இல்லாத வீட்டு பெண் என்று இதோ பாருங்க நான் வசதி இல்லாத வீட்டு பெண் என்று வேணாம்ங்கிறீங்களா? இல்லை தொட்ட உடனே இவ மயங்கிட்டாளே, ஆம்பளைக்கு ஏங்குறவளோ, நல்ல பொண்ணு இல்லைன்னு வேண்டாம்ங்கிறீங்களா என்று கனிலீலா கேட்க, அற விட்டேன்னு வையே சுருண்டு விழுந்துருவ. என்ன பேச்சு இது? நீ தப்பானவ என்றால் நான் ரொம்ப ரொம்ப தப்பானவன். அப்போ தப்பும் தப்பும் சரியாயிரும், கல்யாணம் பண்ணிக்குவோம் என்றாள். உன் அம்மா கிட்ட சம்மதம் வாங்காம எப்படி பண்ணுறது? என் அம்மா அப்பாவை நான் சமாளித்து கொள்வேன். உங்களுக்கு மனைவியும் மகளும் இருக்காங்க என்று சொன்னால் என் அம்மா ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க சம்மதம் கேட்டுத்தான் எனக்கு கல்யாணம் உங்கள் கூட என்றால் என் அம்மா அப்படி ஒரு கல்யாணம் உனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அதனால் யாருக்கும் தெரியாமல் நாமளா கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றாள். அதன் பிறகு இருவரும் குளித்து அவள் தன் சுடிதாரை துவைத்து க பிழிந்து ஃபேனில் காய வைத்து நன்றாக அயன் பண்ண ஈரம் போய்விட்டது. முதலில் மெல்ல கதவை திறந்து பின்பக்கம் உள்ள சுவரில் ஏறி மறுபக்கம் உள்ள வெற்றிடத்தில் குதித்து அங்கே அங்கிருந்து மறைந்து மறைந்து அவள் எதிர்முனைக்கு தெருமுனைக்கு வந்துவிட்டாள். வேலன் காரை எடுத்துக்கொண்டு வந்து தெருமுனையில் நின்றவளை ஏற்றிக்கொண்டு அந்த ஊரில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்றான். காலை பூஜை செய்த போது வேலன் ஐயரை தனியாக அழைத்து, லவ் லவ் மேரேஜு வீட்டில் தெரியாது, எனக்கு சாமிக்கிட்ட உள்ள மஞ்சள் கயிறு கொடுங்க, கல்யாணம் பண்ணி வைங்க என்று ஐந்தாயிரம் ரூபாயை கொடுக்க அந்த ஐயரோ சாமியின் கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிற்றை எடுத்து சாமிக்கு போட்ட இரண்டு மாலைகளையும் எடுத்து இவர்களிடம் கொடுத்து மாலை மாத்திக்கச் சொன்னார். பிறகு நல்ல நேரத்தில் வேலன் கனிநிலா கழுத்தில் தாலியை கட்டி எல்லா சடங்கு சம்பிரதாயங்களும் கோவிலிலேயே செய்ய வேண்டியதை செய்தார்கள். பிறகுதான் காரில் ஏறி வீட்டிற்கு வந்தார்கள். சரியாக நதிநிலாவும் வசந்தாவும் வந்து அழுது கொண்டு நின்ற நேரம் வந்துவிட்டார்கள். காலையில் எழுந்தவுடன் தேன்மொழியும் பாட்டியும் ஏதோ வேலையாக வெளியே போய்விட்டதால் வேலன் வந்தது அவர்களுக்கு தெரியலை. அதன் பிறகு ஏதேதோ நடந்தது. இதோ வேலன் ஊருக்குள் வந்து வீட்டு வாசலில் காரை நிறுத்திவிட்டு முதலில் இறங்கிய போது கண்டது கூட்டத்தைத்தான். இந்த அம்மா கிட்ட சொன்னேன் ரொம்ப கூட்டம் கூட்ட வேண்டாம்னு, எங்கே கேட்குறாங்க? இதோ பாரு எவ்வளவு கூட்டம், பூரா சொந்தக்கார கூட்டம், வா என்று அவளை அழைத்து கொண்டு அவன் வாசலுக்கு வர, பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ஆரத்தியை கொண்டாங்க என்று ஒரு பெரியவர் சொல்ல வாயெல்லாம் பல்லாக ஓடி வந்தார் காமாட்சி. அடியே வள்ளி, இந்தா உன் அண்ணனுக்கும் மதினிக்கும் ஆரத்தி எடு என்று கொடுக்க அக்கா முறை உள்ள பெண் ஒருத்தி இருவருக்கும் ஆரத்தி சுற்றினாள். வலது கால் எடுத்து வச்சு வா, நீ வந்த நேரமாவது இந்த வீடு விளங்கட்டும் என்றார் காமாட்சி. முறைப்படி பால் பழம் கொடுத்து பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டவர்கள் முத்து படுத்திருந்த அறைக்கு போய் தாய் தந்தையிடம் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினார்கள். ஆனால் வந்திருந்த பெண்கள் எல்லாரும் கனிநிலாவைத்தான் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஏனென்றால் இவ்வளவு சின்ன பொண்ணு அழகான பொண்ணா பார்த்து எப்படி கல்யாணம் பண்ணினா, கண்டிப்பா இந்த பிள்ளைக்கு மனோகரி பற்றி சொல்லியிருக்க மாட்டான் என்று நினைத்து கொண்டே அந்த பெண்களில் ஒருத்தி கனிநிலாவிடம் வந்து மெல்ல பேச்சு கொடுத்தார். நீ எந்த ஊருமா? உன் அம்மா அப்பா எங்கே? உன் உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் என்று கேட்க எல்லாவற்றிற்கும் பதில் சொன்னாள். உன் புருஷனோட பொண்டாட்டியை பற்றி தெரியுமா என்றாரே பார்க்கலாம். கனிநிலா அவரை பார்த்து, என்னை பற்றி எனக்கு தெரியாதா, எங்கிட்டேயே கேட்குறீங்க என்றாள். இதை கேட்டதும் முதலில் குழம்பிய பெண், ஓ நான் உன்னை கேட்குறதா நினச்சிக்கிட்டியா? சேச்சே, எனக்கென்ன அந்த அளவு கூடவா கூறு இல்லாமல் போயிட்டேன்? நான் கேட்டது உன் புருஷனுடைய மொத பொண்டாட்டிய என்றாள் விளக்கமாக. ஓ அப்படியா, இப்படி தெளிவாக கேளுங்க. என் புருஷனுக்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டி, சரியா? என்னங்க இதோ வா இதோ வாங்க என்று சத்தமாகவே கூப்பிட்டாள் கனிநிலா. அவளுடைய சத்தத்தை கேட்டு, என்ன கல்யாணமான மன்னைக்கே இவ இப்படி சத்தமாக கூப்பிடுறா என்று மற்றவர்கள் வேலனை பார்க்க அதே எண்ணம்தான் காமாட்சிக்கும். மகன் எங்கே வானொலிக்கு தப்பி அடுப்புல விழுந்துட்டானோ என்று பயம் வந்தது. மகனை பார்க்க என்னாச்சு என்று வந்த வேலனுக்கு வேலனுக்கு உங்கள் அத்தை மக மனோகரியை பற்றி என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அவங்கள பற்றி பேசணுன்ற அவசியமே இல்லை, அவங்க உங்களுக்கு தான் அத்தை மக, நீங்களே பதில் சொல்லுங்க. என்கிட்ட யார் அவங்கள பற்றி என்ன கேட்டாலும் சொன்னாலும் நீங்களே நீங்களே பதில் சொல்லிடுங்க என்றாள். அவள் சொன்ன விதமே சொன்னது. இனி யாரும் அவங்கள பற்றி பேசுறதா இருந்தால் என் புருஷன்கிட்ட தான் பேசணும், என்கிட்ட இந்த பேச்செல்லாம் கொண்டு வராதீங்க என்று பட்டவர்த்தனமாக சொல்லிவிட்டாள். அவளுடைய இந்த சாமர்த்தியம் கண்டு காமாட்சி பூரித்து போனார். ஏனென்றால் தமிழரசி மனோகரியை விட அவளிடம் காசு வாங்கி திங்கும் ஜால்ரா கூட்டத்தை சமாளிக்க தெரியணும். இல்லைன்னா இந்த ஊரில் ஒரு நிமிடம் இருக்க விட மாட்டார்கள். ம், மருமக சமத்து தான் என் ஏன் ச மருமக சமத்து தான் என்று நினைத்த காமாட்சி அந்த பெண்ணிடம் வந்து, அடியே ரேவதி, உனக்கு இப்போ என்ன தெரியணும் என் நாத்தனார் மகளை பற்றி என்று கேட்க, என்னடா இது, மனோகரிக்கும் இவங்களுக்கும் நாத்தனார் மகள் என்ற ஒரு உறவு மட்டும்தான் என்பது போல காமாட்சி சொன்னதை விட கனிநிலா சொன்னதுதான் மற்றவர்களுக்கு அத்தனை ஆச்சரியமாக இருந்தது. ம், பலே கைகாரிதான் போல என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் கனிநிலாவிடம் வேலன் கண்டிப்பாக சொல்லிவிட்டான், டைவோர்ஸ் ஆக டைவோர்ஸ் ஆகலை என்பதால் கண்டிப்பாக மனோகரியும் அவள் அம்மாவும் ஏன் அவங்க ஆட்களும் உன்னிடம் வம்பிழுத்து சண்டை போடுவார்கள், பேசுவார்கள். நீதான் அவர்களை எல்லாம் சமாளிக்க கற்றுக்கணும். உன்னால் முடியலை என்றால் என்கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லு. ஆனால் கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த வார்த்தையும் ரொம்ப நாளைக்கு வராது. நீயாகவே இவர்களை சமாளிக்க கற்றுக்க. பேசினால் பேசினால் அதுவே மற்றவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்தது. ஏதோ வாய் குசும்புக்காக பேச போய் கடைசியா அவள் இப்படி மாமியார் புருஷன்கிட்ட மாட்டி விட்டுட்டா. தேவையில்லாத சிக்கல் என்று அவர்கள் பகுதியில் வேலன் பெரிய புள்ளி. கோவில், குலம், தொழில் எல்லாவற்றிலும் அவனுக்கென்று ஒரு இடம் இருக்கு. அவனை விட அவனிடம் இருக்கும் பணத்திற்கு ரொம்ப மதிப்பு. இரக்க குணம் உள்ளவன். வசதியில்லாத வீட்டு பெண்களுக்கு கல்யாணம் ஏதாவது செய்யுங்க என்று போய் அவனிடம் கேட்டால் சாதி மத வேறுபாடு இல்லாமல் கொடுத்து உதவுவான். பிள்ளைகளுக்கு பெரிய வியாதி, பண உதவி வேணும் என்றால் அள்ளி கொடுத்து காப்பாற்றுவான். கோவில் குளங்களுக்கு கூட ஒரு அளவாக செய்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வான். ஏனென்றால் பணம் வேண்டும் என்று வரும் இவர்கள்தான் அவன் முதுகுக்கு பின்னால் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் குட் குட்டமத்திக யாருக்கு சம்பாதிக்கிறான், இப்படி செலவு செய்தா இவன் குடும்பத்து பாவங்கள் பாவங்கள் எல்லாம் தீரும்னு பண்ணுறான். ஆனால் பொண்டாட்டி ஆனால் பொண்டாட்டி இருந்தும் வாழாதவன், பிள்ளை இருந்தும் தூக்கி கொஞ்ச முடியாதவன். இவனை எல்லாம் இந்த காசுக்காக நம்ம நடுமனையில் கூப்பிட்டு வச்சு கொண்டாட வேண்டியதாக இருக்கு. எல்லாம் கால கொடுமை தான் என்று பேசுவார்கள். முகத்துக்கு நேராக பேசுபவன் ஒரே ஒரு முறை பேசுவான். இவர்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பேசுவானுங்க. இந்த ஏழு வருட ஆயுள் தண்டனையில் வேலனுக்கு கிடைத்த அனுபவம் அதிகம். அனுபவங்களைப் போல சிறந்த ஆசான் யாரும் இல்லை. அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்ட வேலன் தன் மனைவி கனிநிலாவுக்கும் அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தான்.